அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் வணக்கம். அதாவது இது மார்கழி 1. இந்த மார்கழி மாதத்தில் நாம் எதற்காக திருப்பாவை பாட வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். நமக்கு இவங்க ஆண்டாள் நமக்கு இந்த திருப்பாவையை அளித்திருக்கிறார்கள். அதாவது முன்பு கோகுலத்தில் கோபியர்கள் என்ன பண்ணாங்களாம், மார்கழி மாதத்தில் விடிய காலையிலே எழுந்துட்டு யமுனையில் நீராடி காத்தியாயினி தேவியை பூஜித்து அவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்களாம், கிருஷ்ணன், அதாவது கிருஷ்ணன் மாதிரி ஒருத்தர் எல்லாருக்கும் எங்களுக்கும் வர வேண்டும், புருஷனாக கணவனாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வேண்டிக்கிட்டாங்களாம். அந்த மாதிரியே தானும் பகவான் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள், ஸ்ரீ ஆண்டாள் தன்னை ஒரு கோபியராகவும் மற்றவர்களை தோழியர்களாகவும் பாவித்து கொண்டு 30 பாடல்களை இயற்றியுள்ளார்கள். அவற்றில் முதல் நாளாக இன்று படிக்க வேண்டிய திருப்பாவை, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் பொதுமினோ நேரிலையீர் சீர்மல்கும் ஆய்பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் அந்த கோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேல் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தாள் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படித்தேலோரெம்பாவாய். நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். மார்கழி மாதத்தோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்கழி மாதம் வந்துவிட்டது, நாம் யாவரும் விடியற்காலையில் நீராடி ஸ்ரீ கிருஷ்ணனை பாடினால் அவர் நமக்கு வேண்டியவைகளை எல்லாம் தருவார், தோழியரே எழுந்திருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல் பாடலை நமது ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் அருளியிருக்காங்க. இந்த பாடலை நம்ம ஒவ்வொருவரும், நம்ம எங்கேயும் கோயிலுக்கு போக முடியலைன்னா கூட பரவாயில்ல, வீட்டில் திருப்பாவை ஒரு புக்கு இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா திருப்பாவை வாங்கிக்கோங்க. இல்லை இந்த பாடலை எங்களுக்கு நேரம் இல்லைன்னா இந்த மாதிரி இந்த பாடல்களை இந்த மார்கழி 1ஆம் தேதி ஒரு பாட்டாவது திருப்பாவை அந்த மாதிரி நம்ம கேட்டோன்னா திருப்பாவை, அதே மாதிரி திருவெம்பாவை, திருவாசகம், மாணிக்க வாசகர் அருளியதுகள்லாம் எல்லா பாடல்களும் இருக்குது. அது மட்டும் இல்லை, நமது சிவபிரான் நம்ம சிவபிரான் நமக்கு ஒரு திருவாசகங்கிறத அவர் கையாலேயே எழுதியிருக்கார். அதனால் அந்த திருவாசகம் கிடைச்சாலும் படிக்கலாம். திருவாசகம், திருப்பாவை, திருவெம்பாவை, இந்த மாதிரி நம்ம இந்த மார்கழி மாதம் இறைவன்களுக்கே ஒரு கடவுள்களுக்கு ஒரு உரித்தான மாதம். அதனால் அனைவரும் படித்து விடியற்காலையில் எழுந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.